வரமத்துல்லூர் சங்க பெருமக்களே இந்த சூழத்தில் லார்டா சூரத்து சூரத்துள்ளுடைய முழு சூறாவும் இன்று நம்முடைய கராவிகளே முழுதாக போதப்பட்டது அந்த சூரத்துள்ள கடைசி சில இடங்களில் எல்லா குறிப்பாக முத்தான மூன்று உபதேசங்களை உம்மத்தாருக்கு சொல்லி காட்டுகலாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய அருள் உபதேசங்களிலே குறிப்பாக உயர்ந்த ஒரு பண்பாட்டை அல்லாஹா அதன் வழியாக சொல்லி தருகிறான் வாழ்க்கையிலே தனிமனித வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் குடும்ப வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் சொன்னாலும் சமூக ரீதியான வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் இந்த மூன்று அம்சங்களை கடைபிடித்தால் தற்காலிக வெற்றி அல்ல நிரந்தரமான வெற்றி உங்களுக்கு உண்டு என்று அதன் வழியாக சொல்லி தருகிறான் அதற்கு மாற்றமாக இருந்தால் தற்காலிகமா வெற்றி பெற்றதை போல தெரியும் ஆனா நிரந்தரமான நஷ்டம் என்று சொல்கிறான் முதலாவது தேர்ந்தெடுங்கள் வாழ்க்கையில தேர்ந்தெடுங்க நீங்கள் சொல்லுங்கள் ஒரு விஷயத்த நல்ல முறையில பிறருக்கு நீங்கள் சொல்லுங்க மூன்றாவது அனாவசியமான சீண்டல்கள் இருந்தால் அதை புறந்தள்ளுங்கள் அனாவசியமான சீண்டல்கள் இருக்குமானால் அதை புறந்தள்ள கூடிய ஒரு நிலையையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹத்தால் சொல்லித் தருகலாம் கருமையானவர்களே காலங்களையும் கடந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் கண்மணி முகமது ரசூல் வெற்றியை உலகம் போற்றுகிறது கொண்டாடுகிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் மன்னிப்பை தேர்ந்தது தனக்கு கொடுமை செய்தவர்களை தன்னிடத்தில் கடுமை காட்டியவர்களை பகரம் செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால் உலகம் அவர்களை எப்படி பார்த்திருக்கும் ஆனால் எப்படிப்பட்ட கடுமையான ஆட்களையும் கூட சல்லல்லா சலம் அவர்கள் மன்னித்தார் அவர்களை கொன்று அவர்களுடைய இதயத்தை கடித்து கொதறி அவருடைய குடலை எடுத்து மாலையாக மாலையாக போடுறதுன்னு சொன்னா கற்பனை கூட செய்ய முடியாது அதுக்கு பகர வாங்காமல் இருக்கிறத கற்பனை செய்ய முடியாது ஆனால் கண்மணி ரசூல் பாகிசல்லாசலம் மன்னித்தார் ஹிந்தாவை மன்னித்தார்கள் இந்த உலகம் போற்றக்கூடிய வரலாற்றினுடைய மேலான ஒரு நிலையிலே அல்லாஹுடைய போட்டப்படுகிறார்கள் இன்றும் கூட எப்படிப்பட்ட மா மனிதர் என்று உலகம் கொண்டாடுகிறது இந்த ஹிந்தாவை மன்னித்ததை அது மாதிரி சல்லல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் உம்மத்தின் ஓ பிறாவூன் உம்மத்தி ஹிசாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இல்லாவிட்டால் அவர் திராவுனை தந்தான் என்னுடைய சமுதாயத்தின் பிறாவும் அமௌகல் என்று சொன்னார் அந்த அபோஜகருடைய மகன் இக்கிரிமா அவர் இஸ்லாத்தை ஏற்கிறார் அவர் சாதாரணமானவர் அல்ல கொடுமையானவர் சொல்லாசல்லம் சொன்னார்கள் இக்கிரிமா அவர்கள் அபோஜகருடைய மகன் இக்கிரிமா இஸ்லாத்தை ஏற்று வருகிறார்கள் இந்த நேரத்தில் அவருடைய தகப்பனார பத்தி யாரும் ஒன்றும் பேசாதீங்கன்னு சொன்னார் அவர்களை மன்னித்தார் என்பது மாத்திரமல்ல அவர்கள் மனம் இந்த நேரத்தில் புண்படும்படி பேசக்கூடாது என்று சொல்லி காண்பித்தார்கள் இந்த உலகத்திலே மன்னிப்பின் வழியாகத்தான் மகத்தான வெற்றியை அது மாதிரி செல்லம்மாலி செல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக பதிலின் கைதிகளை மீட்க வந்தவரோல் நடித்து மத்திய நபவிக்கே வந்து விஷம் தரவியை கத்தியோடு பள்ளிக்குள் வந்து அதற்கு உமையர் அவர்களை சல்லாசன் மன்னித்தார் உமையர் அவர்களை சன்னாசிரம் வரலாற்றினுடைய உன்னதமான பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் வாழ்க்கையில் அவருடைய வெற்றியை தந்ததற்கான அடிப்படை சாதனங்கள் நாம் வாழ்க்கையில் மன்னிப்பை கடைபிடிக்கவே ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னு அதே நினைச்சுக்கிட்டு அவர் பார்க்கும்போதெல்லாம் சொன்னாலும் சொன்னானே சொன்னானே சொன்னான நினைச்சுக்கிட்டே இருக்கிறது ருக்மான் ஹக்கீம் சொல்வார்கள் அல்லவா ரெண்டு விஷயத்தை மறந்துடணும் ரெண்டு விஷயத்தை மறந்துடக்கூடாது வாழ்க்கையில் வெற்றி பெறணுமான வாழ்க்கையில வெற்றி பெறணுமானா ரெண்டு விஷயத்தை மறந்துடுங்கன்னு சொன்னாங்க நீங்க பிறருக்கு செய்த விவகாரத்தை மறந்து விடுங்கள் அதை நினைச்சுக்கிட்டே இருக்காது இங்க மற்றவர்கள் உங்களுக்கு செய்த கெடுதல்களையும் மறந்துவிடும் வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு சொன்னான் சொன்னவர்கள் யார் நானும் ஒரு நபிமார்களுக்கு ஹிதுமச்ச அடுத்த உக்கமான வகக்கையும் அவர்கள் நபிமார்களுக்கு இதுமச் செய்தவர்கள் அவர்களை பெரிய ஞானமான அல்லாஹ் குரானிலே சொன்னார் அவர்கள் பேராலையல்லா ஒரு சூழாவை இறக்கி வைத்திருக்கிறார் என்றால் அது எப்படிப்பட்ட அனுபவ சொல்லாக முதிர்ந்த சொல்லாக நமக்கு வழிகாட்டக்கூடிய சொல்லாக காலங்களையும் கடந்து நின்று நமக்கு பலனடிக்கூடிய சொல்லாக இருக்கும் என்பதை யோசிக்க அந்த நேரத்தினுடைய உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்துட்டு காலமெல்லாம் அதை நினைச்சு வருத்தப்பட்டு ஆனால் அந்த நேரத்தில் அமைதியா நம்ம இருந்து அதை மன்னிச்சிட்டோம்னு சொன்னா அது உண்மையிலே நமக்கு வெற்றியை தேடத் தரக்கூடிய அந்த மூன்று மந்திர சொற்களில் ஒன்று என்று குரானுடைய இந்த வார்த்தைகளை கொண்டு பெருமக்கள் சொல்வார் கோபத்தை வென்று விடுங்குவன் என்பது இருக்கிறதே அல்லவர்களின் உயர்ந்த பண்பு என்று குரான் சொல்கிறார் அதற்கு சித்தியகுல்ல அக்வார் ரவி அருமையான மகளார் நம்முடைய தாய் அன்னை ஆயிஷா ரவி அல்லாஹுத்தார்கள் அவர்கள் மீது இட்டு கேட்டு எந்த தரப்பனால் ஏத்துக்கிறாங்களா யார் அவங்க நம்முடைய தாய் அவங்க அவர்கள் மீது ஒரு பரிச்சல் என்று சொன்னால் உலகம் எப்படி ஏற்றுக்கொண்டோம் அந்த நேரத்தில் சித்தியகுள்ள அக்வருடைய மனசு ரொம்ப புண்பட்டது யாருக்கு இவர்களை காலமெல்லாம் உதவி செய்து கொண்டு அவருடைய குடும்பத்தையே பொறுப்பேற்றுக்கிட்டு இருந்தாங்களோ அவர் அந்த இட்டுக்கட்டில ஈடுபட்டு இருந்தார் மனசு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு அந்த மாதம் கொடுத்து அந்த தொகையை நிறுத்தினாங்க ஆயத்திற்கிட்டான் எழுத்தரை சோதனை நிற்கும் ஒரு முகாஜினர் அதான் தொகை புகாயம் அல்லாவுடைய மன்னிப்பு உங்களுக்கு வேண்டாமான்னு கேட்டான் அது மாதிரி அல்லா போக ஆரம்பிச்சான் அது மாதிரி உங்களுடைய ரொம்ப ரபுவாக்க ஆரம்பித்தால் என்ன ஆகும் என்று அல்லாஹ் அதுல அருமையானவர்களே அதனால வாழ்க்கையினுடைய குடும்ப வாழ்க்கையிலேயும் சரிதான் சில நேரங்கள்ல முன்பின் இருக்கும் சில நேரங்கள்ல தான் வார்த்தையை சொல்லியிருப்பாங்க கோபத்தில்தான் வார்த்தைகளை விட்டுருப்பாங்க நல்ல சமாதான பிறகு மறக்க முடியுமா அப்படின்னு பேசக்கூடாது அது தூக்கக்கூடாது அந்த கதை திருப்பி அதை தூக்கணும்னு இங்க ரெண்டாவது நிதியை ஆரம்பிச்சு அதனால வாழ்க்கையிலே தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி குடும்ப வாழ்க்கையிலையும் சரி சமூக வாழ்க்கையிலையும் வெற்றி பெறுவதற்குண்டான உயர்ந்த அம்சம் முதலாவது அல்லா சொல்கிறான் குதிருவ மன்னிப்பை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் அது மாதிரி நண்பரை நீங்கள் ஏவுங்கள் எடுத்து நடங்கள் நல்லதை நீங்க பற்றிக் கொள்ளுங்கள் பிறருக்கு ஏவுவதையும் நல்லதையே சொல்லுங்கள் ஒரு காரியத்தை முன் யோசனை இல்லாம தெரியுன்னு ஒரு காரியத்தை முடிவு பண்ணிட்டான் அப்புறம் அது தீமேன் தெரியுது ஆஹா இப்படி முடிவு வேண்டும் யோசிக்கவே வேண்டியதில்லை அதை வாபஸ் வாங்குற விஷயத்துல

செய்த சத்தியத்துக்கு அப்பாரா கொடுத்தது நினைக்கிறீ உடனே செய்து நல்ல காரியத்தை தாமதிக்க வேண்டாம் அந்த விஷயத்தை நீயும் சரி பிறருக்கு ஏவதிலும் சரி நல்ல காரியத்தை தாமதிக்க வேண்டாம் என்று அருள்முறையிலே நமக்கு சொல்லி தருவார் அருமையான பெருமக்களே அதாவது மக்கமா நகரத்தினுடைய வெற்றி படை சொல்லுகிறது மக்காவினுடைய வெற்றி அதனால அந்த நேரத்துல மக்காவினுடைய பெருந்தலைவர் அபு சுசையான் தான் படை வருத்தின் இருந்து போனவரும் அக்காவினுடைய வெற்றிக்காக அப்ப அந்த நேரத்துல செய்தனா அபா சரல்லா அந்த பெரிய ரப்பனார் அபா சரல்லாத ரசூல் சொன்னாங்க யாரசுரன்டா இந்த அபூ சத்தியா இருந்திருக்கிறாரு அவருக்கு ஒரு பழக்கம் இருக்கு ரசூர் மக்கத்தை அல்லஹா அக்காவினுடைய வெற்றிக்காக உள்ளே நுழையும் பொழுது அஷா அணே அமுகு அல்ல அப்பாஸ் அபா சுமனு அப்துல்மத்த அளி சல்லாஹ் சொன்னாங்க யார சொலம் தான் இன்னும் அபா சுத்தியான

ஆனால் அதற்கு ரசூல் உல்லா செல்ல உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க அல்லா உடைய ரசூல் சொன்னாங்க சரிதான் என்று சொல்லி அதற்கு பிறகுதான் அறிவித்தார்கள் மந்தகலதார் அபி சுஃபியான் பொதுவாமினும் யாரெல்லாம் அபு சுஃபியாவுடைய வீட்டில் நுழைந்தார்களோ அவர்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னாங்க இவங்கள் இல்ல ஆனால் அபு சுஃபியாவுடைய வீட்டில் நீங்கள் நுழைந்து விட்டால் மக்காவின் தலைவர் அவர் அவருடைய வீட்டில் நுழைஞ்ச உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குதுன்னு சொன்னான் மகத்தான வெற்றி அபு சுஃபியான் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த காரியம் இருக்கிறதே அதரரச செய்தனா அப்பாசுர்த்தரன் அவர்களுடைய மசோராவை அதர்த்து ரசூல் ஏற்றார்கள் அப்படி சொன்னாங்க மக்கா அவனுடைய பெருவெற்றிக்கு அது ஒரு காரணமாக அமைந்தது என்று சொல்வார் அதனால நீங்கள் மன்னிப்பை தேர்ந்தெடுங்கள் நல்லதை கொண்டு நீங்கள் ஏவுங்கள் நல்லதை நீங்கள் எடுத்து நடங்கள் அது மாதிரி யாராவது நம்மளை ரொம்ப அனாவசியமா தீன்னா தள்ளிட்டு நாளைக்கு முன்னால விமர்சனம் பேசணும் இல்லையா விமர்சனத்தை எதிர்கொள்றதுக்கு முதல் வழியை என்னன்னா அது தானா என்ன செய்யும் அடங்கியது சல்லாசிலமை விடவா இந்த உலகத்தில் விமர்சிக்கப்பட்டவர்கள் ரசூலை பார்த்து ஒருவன் கேட்டான் துல் ஹுரத்து கேட்டான் துல் குறை கேட்டான் யா முகம்மது முகம்மதை நீதமா இருக்க சஹாபிகள் தாங்குவார்களா இந்த உலகத்திலே மீதத்திற்கு உருவானவர்கள் ரசூல் திரும்ப கேட்டாங்க இல்ல மாதில் பமல் அதில் நான் நீதமா இல்லைன்னா யார் நீதமா இருக்க போறாங்கன்னு கேட்டாங்க இல்லமா அதில் நான் எத்தனை விமர்சனங்கள் ஆங்கிலத்தில் அதை கண்டுக்கூடாது அதை நம்ம பெருசு வருத்தி மனசுல வச்சுக்கிட்டே இருந்தோம் அல்லாஹ் சொல்கிறான் அந்த அனாவசிய சீண்டல்களை நீங்கள் புறந்தள்ளுங்கள் அது விஷயத்தை நீங்கள் கண்டுகொள்ளாதீர்கள் என்று தாலா நமக்கு சொல்லி காட்டுகிறார் வாழ்க்கையின் இந்த முத்தான மூன்று உபதேசங்களை கடைபிடித்தால் தனி மனித வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சமூக வாழ்க்கை காலங்களையும் கடந்து அவருடைய பலாபலங்களை நாம் பெற்றுக் கொள்ளலாம் என்று அருள்மனை சொல்லி காண்பிக்கிறதா தாலா உயர்ந்த அந்த உபதேசங்களை வாழ்க்கையில் நாம் எடுத்து நடந்து மகத்தான வெற்றியை பெற்ற சாலியன்களில் அல்லா நாம் எல்லோரையும் கபுல் செய்தருள்வான்கள் ஆமீன் ஆமீன் யாரும்